ஹாய் பபஸ், இது நியாயமா? சண்முகத்திடம் வாக்குவாதம் செய்யும் வைஜெயந்தியா? வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது அண்ணா சீரியல் தான் இன்றைய எபிசோடிலானது பாக்கியம் சூடாமணிக்கு செய்து கொடுத்த சத்தியம் பற்றி சொல்கின்றனராம். அதாவது அம்மாவே சொல்லிவிட்டாங்களே, அதை நிறைவேற்றி ஆக வேண்டுமென முடிவெடுக்கும் சண்முகம் சவுந்தரபாண்டி வீட்டுக்கு மாப்பிள்ளை கேட்டு செல்கின்றன. அங்கு சென்ற வீராவை சிவபாலனையும் மாப்பிள்ளை கேட்கின்ற சண்முகம். ஆனால் சவுந்தரபாண்டியோ சண்முகத்தை அவமானப்படுத்தி விடுகிறாராம். அதனைத் தொடர்ந்துதான் வைஜெயந்தி சண்முகத்திடம் வாக்குவாதம் செய்து கொண்ட நிலையில் வீரா, என் அண்ணன் வாக்கும் கொடுத்தபடி எனக்கு சண்முகத்துக்கும் கல்யாணம் நடக்கும், என் அண்ணன் கொடுத்த வாக்கு மாறாது என கூறிய வைஜெயந்தியை அவ அமைதிப்படுத்திவிட்டார். அதை அடுத்துதான் சண்முகம், வீரா, ரத்னா இருவரின் கல்யாணமும் ஒரே மேடையில் நடக்கும் என சொல்லி வைஜெயந்தியை அனுப்பி வைக்கின்றனர். உடனே வைஜெயந்தியோ இந்த விஷயத்தை சவுந்தரபாண்டியிடம் போனில் சொல்கிறாராம். இதை கேட்ட சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுகிறாராம். எப்படியோ வீரா நம்ம வீட்டுக்கு மருமகளா வரமாட்டா என்ற சந்தோஷத்தில் இருக்கின்றனராம். சவுந்தரபாண்டியோ இந்நிலையில் பரணி மற்றும் சண்முகம் இருவருமே அறிவழகனை மாப்பிளை கேட்டு அவன் வீட்டுக்கு செல்கின்றன. அறிவழகனின் அம்மாவோ இவர்களை அன்புடன் வரவேற்கிறாராம். மேலும் ரத்னா அழைத்து அன்பாக பேசுகிறாராம். மறுபக்கம் வெங்கடேசன் மற்றும் மாலதி ஆகியோரை அறிவழகன் அப்பா சந்தித்து பேசுகிறாராம். ரத்னா பற்றி தவறாக சொல்லி அறிவழகன் அப்பாவிற்கு ரத்னா மீது வெறுப்பு உண்டாகும்படி செய்கிறாராம். இத்துடன் தான் இன்றைய எபிசோடில் முடிவடையும் என்று சிவபாலன் வீராவிற்கு கல்யாணம் செய்து வைக்கலாம் என முடிவெடுக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்துதான் வைஜெயந்தி வலையில் தானாக வீரா சிக்குவதாக தெரிகின்றன. வைஜெயந்தியோ இதனால் மகிழ்ச்சியில் இருக்கிறார். வைஜெயந்தி எந்த அளவிற்கு மகிழ்ச்சி இருக்கிறாரோ அதே அளவிற்கு தான் சவுந்தரபாண்டியும் இருக்கிறார் என்றும், மறுபக்கம் ரத்னா அறிவழகன் கல்யாணத்தை தடுத்து நிறுத்த சதி வேலைகளும் நடந்து வருகிறதாம். அறிவழகனின் அப்பாவை சந்தித்து வெங்கடேசன் ரத்னாவை பற்றி தவறலாக ஏதோ சொல்கிறாராம். இதனால் ரத்னாவோ கல்யாணத்தில் ஏதேனும் சிக்கல் வருமா என்ற சந்தேகம் வருகிறதாம். இதையெல்லாம் சமாளித்து சண்முகம் எப்படி ரத்னா கல்யாணத்தை நடத்துவான், வீராவை எப்படி வைஜெயந்திடமிருந்து காப்பாற்றுவான் என்பதே கதைக்களம் உருவான் என்று மக்கள் மத்தியில் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.